கோவை டிஃபென்ஸ் பார்க் முதல் பரந்தூர் வரை தமிழகத்தில் TIDCO திட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் சாலையில் இறங்கி போராட்டங்கள் நடத்திய வரலாறு பல உண்டு. அந்த வகையில் தொழில் மேம்பாடு என்று சொல்லி ஈர நிலம் அறுநூற்று ஐம்பது ஹெக்டேர், வறண்ட நிலம் எழுபத்தி ஐந்து ஹெக்டேர் உள்ளிட்ட விவசாய நிலங்களை பறிக்க துணிந்துள்ளது திமுக அரசு. மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது என்று சிஏஜி அறிக்கை சாடியது. இத்தகைய தோல்விகளுக்கு பிறகும் TIDCO real estate திட்டங்களில் ஈடுபடுவது ஊழலின் உச்சமாகும். ஸ்மார்ட் சிட்டி, டிஜிட்டல் ட்வின், பசுமை உள்கட்டமைப்பு என்று பளபளக்கும் வார்த்தைகளால் மக்களை ஏமாற்றுகிறது அரசு. உண்மையில் இது பெருமுதலாளிகளுக்கு நிலத்தை தாரை வார்க்கும் திட்டம் என்றே பார்க்கப்படுகிறது. தொழில் மேம்பாடு என்ற பெயரில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளையும் வணிக வளாகங்களையும் கட்டி கொள்ளையடித்து குடும்பத்தை வளர்க்க மீண்டும் விவசாயத்தை அழிக்க திமுக அரசு துணிந்துவிட்டதாக விவசாயிகள் கொந்தளிக்கின்றனர். பணக்காரர்களுக்கு சொகுசு வாழ்க்கையை கொடுத்துவிட்டு குறைந்த இழப்பீடு கொடுத்து துரத்த திட்டமிடும் திமுக அரசால் பரந்தூர் போல மதுராந்தகத்திலும் போராட்டம் வெடிக்கும் என்கிறார்கள் விவசாயிகள். தமிழகத்தில் சிப்காட், TIDCO திட்டங்களால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலம் அழிந்து உணவு பஞ்சம் ஏற்படும் அபாயம் உள்ளது. ஸ்டாலின் அரசு தனது பொறுப்புகளை மறந்து TIDCOவை ரியல் எஸ்டேட் மாஃபியாவாக மாற்றியுள்ளது. TIDCOவை தொழில் மேம்பாட்டுக்கு பயன்படுத்தாமல் ரியல் எஸ்டேட் கனவுகளுக்கு பயன்படுத்த நினைத்தால் அது திருட்டு மாடல் அரசின் முகமூடியை கிழிக்கும் என எச்சரிக்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.